சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா. எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் அடியேனின் அன்பு வணக்கம். போன வீடியோல என்னோட மனக்குமுறல ஒரு ஐயப்ப பக்தனா கேட்டிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் ஏன் இந்த ஒரு நாற்பத்தோரு நாள் முழு மண்டல விரதம் எடுக்கணும் அப்படின்றத முழு விவரத்தோட இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
நாற்பத்தோரு நாள் முழு மண்டல விரதத்தோட முதல் துவக்கமே நம்ம மாலை அணியறது தான். ஐயப்பமார்கள் மாலை அணிவதற்கு முன்ன என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை அணிவதற்கு முன்பு வீட்டில் உள்ள தாய் தந்தையரிடம் அனுமதி பெற்றுதான் மாலை அணிய வேண்டும். கல்யாணமானவங்களா இருந்தா தாய் தந்தையர், அதோடு சேர்ந்து மனைவியிடத்திலையும் நம்ம அனுமதி பெற்றிருக்கணும். ஏன்னா நம்ம மாலை அணிய போறோம்னா நம்மளோட விரத முறை முடிய போறதில்லை, நம்ம குடும்பமே நமக்காக விரதம் இருக்காங்க. தாய் தந்தையர் உங்களுடைய மனைவியிட்ட அனுமதி பெற்றதுக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்திட்ட அனுமதி பெறணும். உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அனுமதி பெற்றுட்டு, நான் இல்ல என்னால ரொம்ப தூரம் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னா வீட்லயே அவங்கள மானசீகமா நினைச்சு அவங்களுக்கு ஒரு காணிக்கையை கட்டி வச்சு அவங்ககிட்டயும் ஒரு அனுமதி வாங்கிடணும்.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
குருவருள் இல்லையே திருவருள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஐயப்பனோட இந்த நாற்பத்தி ஒரு நாள் மண்டல விரதத்துக்கு முக்கியமான அடித்தளமா இருக்கிறது குரு தான். குருசுவாமி கிட்ட நீங்க முதல்ல அனுமதி பெறணும். நீங்க எந்த குருசாமியிடம் போறீங்களோ அவர்கிட்ட கேட்டுட்டு நீங்க மாலை போடுறது உத்தமம். குரு மூலமா தான் ஐயப்பனே நான் கற்று தேர்ந்தேன்றது மாதிரி அங்கேயே இருந்து அவர் குருதட்சணையும் கொடுத்தாருன்றது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு கதை. அவரே வாழ்ந்து காட்டிட்டு போனனாலதான் அவரோட வழியிலேயே நம்மளும் நடந்துட்டு இருக்கோம். குருசுவாமிமார்கள் ஐயப்பனிடத்துல கத்துக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும். அவர்களிடத்துல பணிந்து அவர்களை அவர் சொல்வதை முதல்ல கேட்கணும். இப்ப இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the சாமிங்க வந்து அதிகமா குருசுவாமிகளை மதிக்கிறதே இல்லை. அவர் சொல்றாருன்னா அவர் அவர்கிட்ட ஏன் கேட்டுக்கிட்டு, அவர்கிட்ட ஏன் சொல்லிக்கிட்டு, அவர்கிட்ட ஏன் நம்ம அனுமதி கேட்கணும்? நம்மளே பத்து வருஷம் போயிட்டோமே, பன்னெண்டு வருஷம் போயிட்டோமே, நம்ம எதுக்கு குருசாமி கிட்ட பேசிக்கிட்டு, நம்ம நம்மளே முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு எத்தனையோ சாமிமார்கள் இருக்காங்க. நீங்க குருவா அவரை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அவருக்கு நீங்க கண்டிப்பா மரியாதை அளித்தே ஆக வேண்டும். அவர் மூலமா தான் நம்ம ஐயப்பனை போய் பார்க்க போறோம். முத முத வருஷம் கன்னிசாமியா இருக்கும்போது இருக்கிற ஒரு பயம், பக்தி, ஐயப்பனிடத்துல போய் எப்படி நம்ம ஐயப்பனை பார்க்க போறோமோ, நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது, குரு குரு பின்னாடியே போவோம், குரு கூடயே இருப்போம். அப்ப இருந்த ஒரு வேகம் அடுத்து போக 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 எத்தனை வருடங்கள் ஆனாலும் நம்ம இடத்துல அந்த பணிவும் மரியாதையும் எப்போதும் இருக்கணும். எத்தனை வருஷம் ஆனாலும் யாரு உங்களுக்கு முத முத மாலை ஏந்தி விட்டாங்களோ அவங்க அவங்களையே மறக்க முடியாது உங்களால. இப்பயும் நீங்க கேட்டு பாருங்க, எத்தனை வருஷம் போயிருந்த சாமியில இருந்தாலும் முத வருஷம் போன ஒரு அனுபவத்தை அவங்களால மற மறக்கவே முடியாது கண்டிப்பா. குருவோட முக்கியத்துவம் இந்த ஐயப்ப விரதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால குருவிடத்தில் எப்பொழுதும் பணிந்து அவர் சொல்வதை கேட்டு அவரோடு சேர்ந்து பயணிக்கணும்னு கேட்டுக்கிறேன் சாமி.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
அடுத்த கட்டமாக பூஜை முறைகள் என்ன பண்ணணும்? காலை மாலை ரெண்டு வேளை குளிச்சு ஐயப்பனுக்கு இரண்டு வேளையும் பூஜை செய்யணும். நூத்தி எட்டு சரணம் கூப்பிடணும். யாரை பார்த்தாலும் ஐயப்பனா பார்க்கணும். பெண்கள் எல்லாத்தையும் மாளிகைபுரத்தம்மையா பார்க்கணும். எல்லாரிடத்திலையும் பேச ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம் அப்படின்னு சொல்லணும். பொதுவா எங்களுக்கெல்லாம் குருசாமிகள் சொன்னது என்னன்னா, போயிட்டு வரேன்னு கூட சொல்லக்கூடாது, சாமி சரணம் தான் சொல்லணும். வீட்டுல இருக்கு.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
ஐயப்பனுக்கான நாற்பத்தோரு நாள் விரதத்தில் நம்ம அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகள் என்ன? நாற்பத்தோரு நாள் ஒரு ஐயப்ப சாமி கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது பிரம்மச்சரிய விரதம். தரையில தான் படுத்து உறங்கணும். கருப்பு, நீலம், காவி நிற உடைகளை நம்ம அணிஞ்சுக்கலாம். காலணிகளை முக்கியமாக தவிர்க்க வேண்டும்.
பொதுவாகவே கேளிக்கையை தவிர்க்கணும். துக்க நிகழ்வுகள்ல முக்கியமா கலந்துக்க கூடாது. இன்னும் சில குருசாமிகள் சொல்றது என்னன்னா, குழந்தை பிறந்த உடனே முப்பது நாளைக்குள்ள போய் பார்க்க பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆஹ் வயசுக்கு வந்த பிள்ளைங்க, இந்த பெண்கள் அவங்களையும் ஒரு முப்பது நாள் முடிகிற வரைக்கும் உடனடியா போய் பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. மாலை அணியாத சாமிமார்கள் வீட்டுல சாப்பிடக்கூடாது. முடியாது எனக்கு, நாங்க வெளியில இருக்கோம், ஹோட்டல்ல சாப்பிடுற சூழ்நிலை, அது ஓகே. ஆனா பொதுவாக மாலை அணியாத சாமிமார்கள் வீட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆடம்பரத்தை விரும்பாம எளிமையான முறையில இருக்கணும். எல்லாரையும் சாமியா பார்க்கிறோம்.
இப்ப பல சாமிமார்கள் அப்படி, நான் போன வீடியோலயே நான் அந்த குமுறலை சொல்லியிருந்தேன், ஃபேஷனுக்கு எல்லா சாமிகளும் மாலை போடணும், இந்த கார்த்திகை மார்கழியில எல்லாரும் மாலை போடுறாங்க, நம்மளும் ஐயப்ப மாதிரி கருப்பு வேட்டி கருப்பு சட்டை கட்ட போட்டுக்கலாம், ஸ்டைலா மாலை போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு போற எத்தனையோ சாமிமார்கள் இருக்கீங்க. அப்படி இல்லாம பயபக்தியோடு ஐயப்பனை முழு மனதோடு அனுதினமும் அவரை மனசுலயே நினைச்சு வழிமுறையை நீங்க பின்பற்றணும். அதே மாதிரி மாலையை போட்டுட்டு நான் சிகரெட்டு குடிப்பேன், மாலையை கழட்டி வச்சுட்டு தண்ணி அடிப்பேன், புகையிலை பழக்கமும் ஆகாது. வேற உங்க மனசுக்கு எது எது தப்புன்னு உங்களுக்கு தெரியும், தப்புன்னு உங்க மனசுல தோன்ற எதுவுமே மாலையை போட்டுட்டு ஆகாது. அதவே கட்டுப்படுத்த முடியாட்டி நம்ம இத்தனை நாள் ஐயப்பனுக்கு முழு கட்டுப்பாடோட விரதம் இருக்கேன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. பிறருடன் பேசும்போது ரொம்ப இனிமையா பேசணும், பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்கள பத்தி குறை பேசக்கூடாது, இறைச்சி எடுத்துக்க கூடாது. ஐயப்பன்மார்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் காலத்துல அவங்க சமைச்ச சாப்பாட்டை நம்ம சாப்பிடக்கூடாது.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
இந்த நாற்பத்தோரு நாள் விரதத்தோட உச்சகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டு நிறைக்கிறது, இருமுடி கட்டுறது. இந்த கட்டு நிறைக்கும் போது நம்மளுடைய முழு கவனமும் அந்த கட்டுல தான் இருக்கணும். நெய் நிரப்பி அங்கே வைக்கும்போது நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே அங்கே தான் சொல்லணும். பல சாமிமார்கள் கட்டு கட்டும்போது என்ன பண்ணுறாங்கன்னு கூட கவனிக்கிறது இல்லை. நெய்யை ஊற்றிட்டு எல்லாரும் பறந்துடுறாங்க. இந்த நாற்பத்தோரு நாள் முழு மண்டல விரதம் முழு மனதோடு உங்களுடைய உலகியல் ஆசைகள் எல்லாத்தையும் துறந்து பயபக்தியோட ஐயப்பனையே நினச்சி அனுஷ்டானமாக இருந்தோம் அப்படின்னா நீங்கள் வேண்டதையும் தருவார், அதுக்கு மேலேயும் தருவார். அந்த நாற்பத்தி ஒரு நாள் விரதத்தை கண்ணும் கருத்துமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சபரிமலையில் ஐயப்பனை தரிசனம் பண்ணுவோம்.
இதுவரை நான் அறிந்த விஷயங்களையும் குருமார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதில் ஏதா ஏதாவது தவறு இருந்தால் எல்லா சுவாமிமார்களையும் பாதாரவிந்தத்தில் பணிந்து என் அடியனின் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பிழை இருந்தால் சொல்லுங்க. இது போன்ற பல வீடியோக்கள் உங்களை உங்களை வந்து சேருவதற்கு ஐயப்பன் டிவோட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் காட்டுங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய நண்பர்கள், சுவாமிமார்கள், கன்னி சுவாமிமார்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். சுவாமியே சரணமையப்பா.